ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் எல்லாத்தையும் இந்த விலாகில் எங்கே கூட்டிகிட்டு போக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள தாண்டிக்குடி முருகன் கோவிலுக்கு தான் கூட்டிகிட்டு போக போகிறேன். இந்த கோவில் வந்து மிகவும் பழமையான கோவில், மூவாயிரம் வருஷம் பழமையானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் இதில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த விலாகில் கோவிலோடைய தல வரலாறு, அதில் உள்ள வந்து சிறப்பு அம்சங்கள் எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த கோவிலில் முருகப்பெருமானுடைய திருவடி சுவடுகள் காணப்படுது. அப்புறம் வற்றாத தீர்த்தம் சுனை வந்து இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்றிமலை சுவாமிகள் அப்படிங்கிற சித்தர் வந்து இங்கே இருக்காங்க. இந்த கோவிலுக்கும் கொடைக்கானலுக்கும் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் தூரம் இருக்கும். அதனால் அந்த இடமே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது, குளுமையாக இருக்குது. கோவில் டைமிங்னு பார்த்தோன்னா காலையில் ஏழு மணிக்கு திறந்துருவாங்க. ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளேயே கோவில் நட அடைச்சிருவாங்க. நம்ம அந்த கோவிலுக்கு வர்ற வழியில் ஃபுல்லாக வந்துட்டு மிளகு தோட்டம், ஏலக்காய் தோட்டம், காப்பி தோட்டம்னு நம்ம பார்க்கலாம். இந்த வியூ பாருங்கள், இதில் வந்து அங்கே தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுது, ஆத்தூர் டேமு. இங்கே வந்து இங்கே நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக தென்னந்தோப்பு, எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். இந்த முருகன் கோவிலோட தல வரலாறுன்னு பார்த்தோன்னா, முருகப்பெருமான் தன் ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலையில் மலைவளம் பார்த்த பின்னாடி தாண்டிக்குடிக்கு வராரு. முருகன் இங்கே இருக்க போவே அகஸ்தியரோட சீடரான இடும்பன் கைலாயத்திலிருந்து சிவகிரி, சக்திகிரி அப்படிங்கிற ரெண்டு மலைகளை சுமந்துட்டு பழனிக்கு வந்து சேர்றாரு. இதை தெரிஞ்சுக்கிற முருகப்பெருமான் இரண்டு மலைகளில் ஒரு மலை தனக்குரியது அப்படின்னு சொல்லி இங்கேருந்து தாண்டி குதிச்சாராமா. அதன் காரணமாக தான் இந்த இடம் தாண்டி குதி அப்படிங்கிறது பின்னாடி தாண்டி குடி அப்படின்னு மருவினதாக சொல்லப்படுது. இப்போ நம்ம இந்த கோவிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே விநாயகர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ளே அப்படி நம்ம வந்தோன்னா பாருங்க விநாயகர் இருக்கார். அப்படியே நம்ம கோவிலுக்குள்ளே வந்தோன்னா அங்கே வந்து முருகப்பெருமான் பாலமுருகனாக காட்சி தர்றாரு. எப்படி தாண்டிக்குடியிலேருந்து பழனிக்கு போன முருகப்பெருமான் இங்கே எப்படி திரும்ப வந்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, பத்தொன்பது சித்தர் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகள், அவங்களோட இயற்பெயர்னு பார்த்தோன்னா ராமசாமி. அவங்க வந்து முருகப்பெருமான் கிட்ட போய் கேட்குறாங்க, பழனியில் போய் கேட்குறாங்க, முருகா நீ வந்து தாண்டிக்குடிக்கு திரும்ப வந்துடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறாங்க. அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க முருகப்பெருமான் பாலமுருகனாக தாண்டிக்குடிக்கு திரும்ப வரார். அவங்களே பன்றிமலை சுவாமிகளே கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்படிதான் பழனிக்கு போன முருகப்பெருமான் திரும்ப தாண்டிக்குடிக்கு வராங்க. வந்ததற்கு இணங்க முருகப்பெருமான் இங்கே வந்ததற்கு அடையாளமாக தாண்டிக்குடி மலையில் மூன்று நாட்கள் தொடர்ந்து ஜோதி தெரிஞ்சதாம். அதனால இந்த மலைக்கு பேர் ஜோதி மலை அப்படின்னும் சொல்கிறாங்க. திரும்ப வந்ததற்கு சாட்சியாக காலடி சுவடுகள் இருக்கிறதா சொல்லப்படுது.
மூலவரான முருகப்பெருமான் மேற்கு நோக்கி காட்சி அளிக்கிறாரு. பழனி முருகன் கோவிலில் உள்ள மூலவரோட அமைப்பை தான் இந்த கோவில்லையும் அப்படியே இருக்குன்னு சொல்லப்படுது. முருகன் கோவில் கட்டுறதுக்கு தேவையான பொருட்கள் அந்தந்த சம்மந்தப்பட்ட நபர்களோட கனவுல தோன்றியதாகவும் அவங்களே பொருட்கள்லாம் கொடு கொடுத்து கணபதி, முருகன், மயில், இடும்பன், பைரவர், அகஸ்தியர், அப்புறம் நவக்கிரகங்கள்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் மிகவும் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றதாக சொல்கிறாங்க. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கற்கள் எடுத்து அடுக்கி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வீடு கட்டிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முருகப்பெருமான் வந்து பாலமுருகனாக இருக்கிறதுனால குழந்தை வரம் கேட்டு வர்றவங்களுக்கு உடனடியாக குழ குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே பன்றிமலை சுவாமிகளுக்குன்னு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. அவங்க சித்தர் பன்றிமலை சுவாமிகள் அப்படின்றவங்க வந்து ஒரு சித்தர், அவங்களுக்குன்னு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. இங்கே உள்ள முருகப்பெருமான் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு முருகப்பெருமான், அவர் வந்து ஆதி முருகன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம போகிற வழி தான் வந்து முருகப்பெருமானுடைய காலடி சுவடுகள் இருக்கிறத பார்க்கக்கூடிய வழி. இப்படியே நம்ம நடந்து போனோம் அப்படின்னா அங்கே வந்து தீர்த்த சுனை, அதாவது வற்றாத சுனை ஒன்று இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சுனையும் இருக்குது. அதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த கோவில் கட்டுறதுக்கு இந்த இடத்தெல்லாம் சுத்தப்படுத்துகிறப்போ அந்த இடத்துல இருந்து வேல் இருந்ததாக சொல்லப்படுது. இந்த சுனை தான் வந்து வற்றாத சுனை. வெயில் காலம்னாலும் சரி மழை காலம்னாலும் சரி எல்லா காலத்துலேயும் இந்த சுனை நீர் வந்து வற்றியதே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சுனை நீரை வந்து வற்றாத தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானுடைய திருவடிச்சுவடுகள். திருவடிச்சுவடுகள் அதாவது மண்ணில் பதிச்சோன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி கல்லில் திருவடிச்சுவடு காணப்படுது. அதை நம்ம அடுத்ததாக பார்க்கலாம். இப்போ இதில் நல்லா தெரியும், அந்த வற்றாத சுனை வந்து நல்லா தெரியும். இந்த சுனையை கடந்து போனோம் அப்படின்னா அந்த முருகப்பெருமானுடைய திருவடிச்சுவடுகள் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அவங்க கும்பிட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அங்கே வந்து அவங்க வச்சுருக்காங்க. ஆனால் அந்த கை கால் தெரியுது பாருங்கள், கை வச்சு காட்டுறாங்க பாருங்கள். இதான் முருகப்பெருமானுடைய கால் பதிஞ்ச இடம். இந்த கோவில் வந்து ரொம்ப அழகான கோவில், ரொம்ப அமைதியான கோவில். அதை சுற்றி மயில் அகவர சத்தத்தோட அந்த குளிர்ச்சியோட முருகனோட அழகை பார்க்குறதுக்கு நம்ம அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அப்படி குட்டியாக பாலமுருகன் அவ்வளோ அழகாக இருக்கார் முருகப்பெருமான். இங்கே பக்கத்துலேயே வந்து நாகருடைய சிலை இருக்குது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பன்றிமலை சுவாமிகள். அந்த சித்தர், பத்தொம்போதாவது சித்தர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பன்றிமலை சுவாமிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் தாண்டிக்குடியிலேருந்து தானே பழனிக்கு போனாங்க. அதனால் பழனிக்கு போகிறோன்னு நினைக்கிறவங்க இங்கே வந்துட்டு தாண்டிக்குடி முருகனை பார்த்துட்டு பழனிக்கு போகிறது கூடுதல் சிறப்பு தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முருகப்பெருமான் கிட்ட என்ன வேண்டுனாலும் கிடைக்குமா. முக்கியமாக பாலமுருகன்றனால குழந்தை வரம் வேண்டவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சித்தர்கிட்டையும் முருகப்பெருமானை வேண்டிட்டு நம்ம இந்த சித்தரையும் வந்து பார்த்து நம்ம சித்தருடைய அருளும் பெறலாம். இந்த கோவில்லே அர்ச்சனை பண்ணுறதுக்கு பக்கத்தில் வந்து கடைகள் இருக்குது. அங்கே வந்து அர்ச்சனை தட்டை வாங்கி இங்கே டோக்கன் வாங்கணும். அர்ச்சனை பண்ணுறதுக்கு தனியாக டோக்கன் வாங்கி நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். நல்லா முருகப்பெருமானை பார்த்து தரிசிச்சுட்டு வெளியில் வரோம். வெளியில் மயில் இருக்குது. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள், இவ்வளோ அழகான மயில் பாருங்கள். முருகப்பெருமானே நேரில் பார்த்த மாதிரி இருந்தது. தாண்டிக்குடி முருகன் கோவிலுக்கு யாராவது போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நம்ம தொ வர வழி ஃபுல்லாக நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த கோவிலும் அப்படி ஒரு அமைதியான கோவில். நல்ல ஒரு நம்ம ஒரு வைப்ரேஷனை ஃபீல் பண்ண முடியும் அந்த கோவிலுக்குள்ளே. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருவார் தாண்டிக்குடி முருகப்பெருமான். நம்ம அந்த கோவிலுக்கு போகிறப்ப பார்த்திங்கன்னா அங்கே சின்ன சின்ன குகைகள் மாதிரி இருந்தது. இதெல்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அதாவது ஆதி மனிதர்கள் வாழ்ந்த குடியிருப்பு பகுதியாமா. எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் தாண்டிக்குடி முருகன் கோவிலுக்கு போகணுன்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.